பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பொரியல் செய்ய போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம், நாலு மிளகாய், கருவேப்பிலைலாம் எடுத்துக்கோங்க. இப்படி முள்ளங்கி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு காமிக்கிற பாருங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, வடச்சட்டி வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்குங்க, கடுகு போட்டுக்குங்க, கருவேப்பிலை போட்டுக்குங்க, உளுந்தம்பருப்பு போட்டுக்குங்க, வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம்.
இதுதானா?
பார்த்தீங்கன்னா இதுலேயே தண்ணி இருக்குது, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இதே தண்ணி விடும். உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டாருக்குன்னா முருங்கை முள்ளங்கி பொரியல் ரெடி. வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டேன்.
ம்.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வந்துடணும். சூப்பராக இருக்குது பொரியல். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.